ஆஹா அப்படி ஆத்தா
பூங்கரகோ பூங்கரகோ தலையில் வச்சு அடி பூமுடிய அவுக்கலையா அவுக்கலையா.
அம்மா சொல்லி சொல்லி அழைக்கிறனே ஆத்தா அழைக்கிறனே உங்களை அழைக்கிறனே உங்க சுரங்கத்துக்கும் அம்மா சுரங்கத்துக்கும் கேட்கலையா வாழ வந்தா கேட்கலையா வாழ வந்தா கேட்கலையா.
ஆத்த உனக்கு பாவாடை
ஆ
பட்டு நல்ல பாவாடை பவளமணி பொங்கரகோ உச்சியிலே திகம்பாட சிறக்கலையா அடி சிறக்கலையா அந்த உச்சியிலே என் உத்தமியே என் வாழ வந்தா என் உச்சியில என் பச்சை கிளி அடியே ஓடி வந்து நீ நிக்கலையா நிக்கலையா உனக்கு நிக்கலையா.
ஆமா அடடா அழகு அழகு. அம்மா அம்மா ஆத்தா அப்படி அடடா. ஆ அம்மா மண்டிக்கிட்டு அழைக்கிறனே ஆத்தா அழைக்கிறனே உங்களை அழைக்கிறனே உங்க மாளிகைக்கும் ஆத்தா மாளிகைக்கும் கேட்கலையா வாழ வந்தா கேட்கலையா மந்தையம்மா கேட்கலையா.
ஆபு அந்த ஐயனாரு
ஆ
ஐயனாரு கொடுத்து விட்ட அலங்கார பொங்கரகோ வாழ வந்தா கோயிலில வண்ணமுடி அவுக்கலையா அடி அவுக்கலையா அவுக்கலையா.
ஆ ஆமா ஆஹா அம்மா ஆ ஆ அடடடா. ஆத்தா வருந்தி ஒண்ணு அழைக்கிறனே ஆத்தா அழைக்கிறனே உங்களை அழைக்கிறனே உங்க ஆலயத்துக்கும் அம்மா ஆலயத்துக்கும் இன்னும் கேட்கலையா மந்தையம்மா கேட்கலையா மந்தையம்மா கேட்கலையா.
அது உன் கூட பிறந்த
அம்மா ஆ ஆ ஆமா ஆ அடடா அழகி பேரழகி
வாழ வந்தா கூட பிறந்த குணசீலி அலங்காரி என் திரிசூலி என் குணசீரி என் கருமாரி அடியே மந்தையம்மா.
ஆத்து
மஞ்சள் நல்ல புடவைக்காரி ஆத்தா புடவைக்காரி ஓ புடவைக்காரி அவ மணிச்சலங்க அடியே குழுக்களையா குழுக்களையா மந்தையம்மா குழுக்களையா.
அம்மா ஆ அப்படி அம்மா கூப்பிட்டுத்தான் அழைக்கிறனே ஆத்தா அழைக்கிறனே உங்களை அழைக்கிறனே உங்க கோயிலுக்கும் அம்மா கோயிலுக்கும் கேட்கலையா மந்தையம்மா கேட்கலையா மந்தையம்மா கேட்கலையா.
உனக்கு சிங்கமுக சிங்கமுக வாழ.